தெளிவாக நாம் சொல்ல வேண்டும்.
ஜெய் ஜேஷ்டா, ஜெய ஜெய ஜேஷ்டா.
நம்மை ஈன்றெடுத்த தாய்க்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதே போல்தான் நம்மை காக்கும் தெய்வத்திற்கும் செய்ய வேண்டும்.
வீராபுரம் கிராமத்திலே அருள்மிகு ஜேஷ்டாதேவியினுடைய சன்னிதானத்திலே இதோ இந்த விருட்சம் இருக்கிறது.
அன்னையை தேடி வருகின்ற பொழுது அன்னைக்கு உண்டான மங்கள பொருளோடு வந்து வணங்க வேண்டும்.
நீங்கள் பார்ப்பதற்கு ஒரு வித்தியாசமான இலைகளோடு இந்த கோயிலிலே இந்த விருட்சம் தழைத்தோங்கி வருகிறது.
சில பேர் கோயிலுக்கு நேராக வந்துடுவாங்க. வந்த பிறகு அந்த கோயில்ல ஏதாவது இல்லைன்னா கடை இருக்கும் அப்படின்னு ஒரு சாக்கு சொல்லிடுவாங்க.
இந்த விருட்சத்தினுடைய பெயர் தேவதாரு.
தவறு. நாம் புறப்படுவதற்கு முன்னாடி நம்முடைய போக வேண்டிய இடத்துக்கு என்ன என்ன எடுத்துட்டு போகணுங்கிறத அங்கேயே சேகரித்து தனது கைகளிலே சுமந்து வந்து நம்ம தெய்வத்துக்கு காட்டணும்.
விருட்சங்களிலே தெய்வத்திற்கு மிகவும் முக்கியமான ஒரு விருட்சமாக இந்த விருட்சம் இருக்கிறது. இந்த விருட்சத்தை வணங்குவோருக்கும் இதை வலம் வந்து தொழுவோருக்கும்
அப்போதுதான் நம்ம ஸ்பரிசங்கிற ஒரு உணர்வு அந்த பொருள் ஏற்படும்.
கேட்ட வரம் தந்திடுவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விருட்சம்.
நம்முடைய உணர்வுகளை அந்த பொருள் ஏற்றுக்கொண்டு அதை சமர்ப்பணம் பண்ணும் பொழுது யாருக்கு நாம சமர்ப்பணம் பண்றோமோ அது அவங்க கிட்ட போய் சேரும்.
அடர்ந்த காடுகளுக்கு இடையிலே மட்டும் வளரக்கூடிய ஒரு விருட்சம் இங்கே உள்ள தெய்வத்தினுடைய திருவருளாலே இங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறது.
இதைத்தான் மனதிற்கும் மனதுக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்.
இதை கண்ணுற்றோரும் இந்த விருட்சத்தை பற்றி அறிந்தோர்க்கும் எல்லாம் வல்ல ஜேஷ்டாதேவி நல்லாசி கூறிட வேண்டும் என்பதற்காக, இந்த விருட்சத்தை காண வேண்டும் என்பதற்காகவே நான் அதை இந்த ஒளிப்பதிவு செய்து உங்களுக்கு வழங்குகிறேன்.
தெய்வத்தினுடைய மனதை தொடுவது இப்பிறவி எடுத்த நாம அந்த தெய்வத்துக்குண்டான ஒரு விஷயங்களோட போய் எடுத்துக்கிற பொழுது நிச்சயம் அங்கே ஒரு ஆனந்தம் இருக்கும். எங்க ஒரு ஆனந்தம் இருக்குதோ அந்த இடத்துல நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும்.
பிரதிவாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையிலே இங்கே கோயில்
அப்போ தெய்வத்தை வணங்க போகிற பொழுது கையாட்டிக்கிட்டு போயிட்டு கோயில்ல போய் இது இருக்குதா அது இருக்குதான்னு கேட்கிற ஒரு பழக்கத்தை நாம தவிர்க்கணும்.
அபிஷேக ஆராதனை நடக்கிறது. அந்த நேரத்தில் இந்த விருட்சத்திற்கும் ஆராதனை உண்டு.
நீங்க பெருசா செய்யணுன்றதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஸ்தல விருட்சமாக இல்லை என்றாலும் கூட இது ஒரு விசேஷமான விருட்சம், நோயை அகற்றும் அப்படிப்பட்ட ஒரு தேவதாரு விருட்சம்.
வீட்டுல இருந்து நீங்க எந்த ஒரு பொருளை கொண்டு வருகிறீங்களோ மனப்பூர்வமா அதை கோயிலுக்கு சமர்ப்பிங்க. இப்படி நீங்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய குறைகளை எல்லாம் அன்னை நிச்சயமாக நிறைவேற்றுவார்.
கண்டு இன்புறுங்கள். இருந்த இடத்திலே கூட நீங்கள் மனமாற அதை பிரார்த்தனை பண்ணலாம்.
ஜெய் ஜேஷ்டா, ஜெய ஜெய ஜேஷ்டா.
எல்லாம் வல்ல ஜேஷ்டாதேவி உங்களுக்கு அருளட்டும். இதை வழங்குவதிலே அம்மனுடைய அருளினாலே நாம் சந்தோஷப்படுகிறோம்.
Welcome to voice for MD. இந்த தோட்டம்
நீங்களும் சந்தோஷப்பட வேண்டும்.
ஒரு செடி அது வளர்ந்து.
ஜெய் ஜேஷ்டா, ஜெய ஜெய ஜேஷ்டா.